அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்தோடு உங்கள் சந்திப்பதில் மகிழ்கிறேன். கடவுள் நாமம் காப்பாற்றும் என்று கிட்டத்தட்ட ஒரு 200 புது இதிகாச புராண சிறுகதைகள் நான் எழுதியிருப்பேன். அதில் ஒரு கதை, கொல்லேறு தழுவிய தொல்லிசை குடியோன். ஆயர்பாடி அன்று ஒரே கோலாகலமாய் இருந்தது. பசுக்கள் தங்கள் கழுத்து மணியை ஆட்டியபடி பசும் புற்களை மேய்ந்து கொண்டிருந்தன. வைக்கோல் வேய்ந்த குடில்கள் அன்று பசுஞ்சாணம் பூசியிருந்தன. இல்லங்களில் ஆய்ச்சியர் தயிர் கடையும் மத்தொலி கூட சரட் சரட் என்று கால்கள் கீறி திமிழ் திருப்பி கொம்பசைத்து கிளர்ந்து நிற்கும் எருதுகளின் ஹூங்காரத்தை எதிரொலிக்கின்றது. கொன்றை மரத்திலிருந்து பொன்னிற கொன்றை பூக்கள் அன்று நிகழப்போகும் ஏறு தழுவலுக்கு ஆசி அளிப்பது போல உதிர்ந்து கொண்டே இருந்தன. ஆமாம், அன்று ஏறு தழுவப் போவது யார்? அதுவும் ஏழு ஏறுகளை தழுவப்போகும் அந்த மாவீரன் யார்? வாருங்கள், தங்கள் நீண்ட கூந்தலில் பலவித பூக்கள் அணிந்த ஆயர் மகளிர் ஒன்று கூடும் அந்த மைதானத்தை அடைவோம். அடடே, அங்கே உயரத்தில் பரனெல்லாம் கட்டப்பட்டு பாதுகாப்பாகத்தான் இருக்கின்றது. கூர் சீவிய கொம்புகளை உடைய ஏறுகள் கம்பிக்கட்டைகள் பின்னே அணிவகுக்கின்றன. அவை திமிழ் மிரள வாடிவாசலிலிருந்து உள்ளே ஓடி வருவதற்குள் நாம் பாதுகாப்பாக பரணில் ஏறி அமரலாம். யாருக்காக இந்த ஏறு தழுவுதல் என்பதை பார்க்க நாம் அதோ சில குழந்தைகள் குரவை கூத்தாடும் இடத்துக்கு போவோம். யசோதையின் வளர்ப்பு மகன் நீலவண்ண KANNAN, அவன் அண்ணன் செக்கச் சிவந்த பலராமன். அவர்கள் இருவருக்கும் நடுவே பூரண அழகோடு ஒரு பெண் பிள்ளை, அவள்தான் நப்பின்னை. இவர்கள் மூவரும் சுழன்று சுழன்று குரவை கூத்தாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆட்டத்தை கண்டு மேமறந்து நிற்கிறாள் யசோதை. ஒருவர் கைகோர்த்து ஒருவர் திரும்பி சுழன்றாடும் அந்த ஆட்டம் முடிவதாய் இல்லை. சிறு பறைகளும் யாழும் கலந்து மென்மையாக ஒலிக்கின்றன. அவற்றின் தாள லயமும் ஆட்டத்தின் லயமும் ஒன்றோடொன்று பின்னி பிணைகின்றது. இந்த நப்பின்னை மிதிலையின் அரசன் கும்பகோனின் மகள். யசோதையின் அண்ணன் தான் கும்பகோன். தன் அண்ணன் மகளும் தன் மக்களும் ஆடும் குரவை கூத்தை கண்டு களிக்கின்றாள் யசோதை. ஆட்டத்தோடு ஆட்டமாய் அவளுக்கு நப்பின்னைக்கும் கண்ணனுக்குமான ஒரு இணக்கமும் நட்பும் புலப்படுகிறது. ஆண்மகனுக்கும் வீரம் வேண்டியதுதான். ஆனால் உறவுகளுக்குள்ளே மணமுடிக்க கூட போட்டிகள் தேவையா? தன் அண்ணன் கும்பகோனின் புதிய அறிவிப்பை நினைக்கிறாள். இறைவனின் திருவுள்ளப்படி அனைத்தும் நடக்கும் என மனதை தேற்றிச் செல்கிறாள். அப்படி என்ன அறிவிப்பு செய்தார் கும்பகோன்? அதோ முரசறைந்து வருகிறாரே, அவர் சொல்வதை கேளுங்கள். அதுதான் அந்த அறிவிப்பு. நாளை கொல்லேறு தழுவும் நிகழ்ச்சி ஒன்றல்ல இரண்டல்ல, 7 எருதுகளை அடக்கும் மாவீரருக்கே ஆயர்குல மன்னன் கும்பகோன் மகள் நப்பின்னையை மணக்கும் தகுதியுண்டு.
தகுதியுள்ள வீரர்கள் நாளை மாலை அரண்மனை மைதானத்தில் சுயம்வரத்தில் கலந்து கொள்ளலாம். டம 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 என்று முரசு அறிவிப்பவர் கடந்து செல்கிறார். என்னது, கொல்லேறு தழுவுதலா? அதுவும் தொல்லிசை குடிகளுக்குள்ளே போட்டியா? கலகலத்து கிடக்கிறது ஆயர்பாடி. ஏறு தழுவுதல் வீரர்க்கு அழகு என்றாலும் 7 ஏறுகளா? வியந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள் ஆயர்களும் ஆய்ச்சியரும். பெருந்தோள் கொண்ட பெருங்காளைகளும் அவர்கள் முறை பெண்களும் அதிர்ந்தார்கள். அழகி நப்பின்னையை நினைத்து அவர்களுக்கு பொறாமையாக இருந்தது. தொல்லிசை குடியோன் KANNANோ தனது புல்லாங்குழலில் வேணுகானத்தை மீட்டியபடி எந்த கவலையும் இல்லாமல் இருக்கின்றான். அவன் கொல்லேறு தழுவி வெல்ல வேண்டுமே என்று அல்லும் பகலும் உறங்காமல் கண் விழித்து கலங்கிக் கொண்டிருக்கிறாள் நப்பின்னை பிராட்டி. இதோ பெரும் பறைகளும் குழல்களும் ஒலிக்க துவங்குகின்றன. மெல்ல மெல்ல ஆரம்பித்து அவை உச்சஸ்தாயில் ஒலிக்க துவங்கும் பொழுது வெறியாட்டு வந்தது போல் காளைகள் ஒவ்வொன்றாய் வாடி வாசலில் இருந்து பாய்ந்து வருகின்றன. கொம்பும் திமிலும் பெருத்த காளைகள். அடக்கி அடக்கி வைக்கப்பட்ட கோபத்தில் அவை மண்ணை கீறி தலையை அசைக்கின்றன. எங்கே KANNAN? அதோ அந்த மாயோன் இடையில் அரையாடையை குறுக்கே வரிந்து கட்டி தலைமேல் உருமால் அணிந்து, தலையில் உருமால் அணிந்து கழுத்தில் முல்லையும் வெண்காந்தளும் கலந்து கட்டிய மாலை சூடியிருக்கிறான். தன் குழலால் ஆணிரையை கட்டிய அவன் இப்போது தன் கரங்களால் எருதுகளை அடக்க களமிறங்கி விட்டான். எங்கே நப்பின்னை? எருதுகள் நெருங்கும் முன்னர் பரணில் அரசனான தன் தந்தையோடு அமர்ந்திருக்கும் அவளை காண்கிறான். அவள் விழிகள் இரண்டும் இரண்டு நிலவுகளைப் போல தன் என்றிருக்கின்றன. அவற்றில் சிறிது கலக்கமும் கலந்திருக்கின்றது. மனம் கவர் கள்வன் KANNAN வெல்வானா? நிச்சயம் வெல்வான் என்று தோன்றினாலும் அவள் மனப்பதட்டம் அடங்கின பாடில்லை. அதோ முதல் காளை வந்த வேகத்தில் முரல்கிறது, பூமியை கிளர்கிறது. கூரான கொம்புகளுக்கிடையில் கோவிந்தன் நிற்கின்றான். ஒரு கிளையைப் போல கொம்புகளை பிடித்து மடக்குகின்றான். வீழ்கிறது காளை. அப்பாடா, பெருமூச்சு வருகிறது நப்பின்னைக்கு. அடுத்தது வில்லாக பாய்ந்து வருகிறது. உடனே மற்றொரு எருது அதனுடன் உடனே மற்றொரு எருது வருகிறது. அதனுடன் அம்பாக பொருது மடக்குகிறான் வேங்குழல் வேந்தன். அடுத்தடுத்தும் காளைகள். அவற்றின் கொம்புகளும் திமில்களும் அவற்றின் திரண்ட ஓட்டமும் சத்தமும் கூட்டத்தினரை பித்தம் பிடிக்கச் செய்கிறது. ஆரவாரமிட்ட கும்பல் இப்போது அடங்கி போய் பார்த்து கொண்டிருக்கிறது. நாலா பக்கமும் KANNANஐ சூழ்ந்து கொள் கொல்லேறுகள். கூர்ந்த கொம்பால் குத்துகிறது ஒன்று. மார்பில் கீறல்கள் பதிந்து ரத்தம் கசிகிறது. குடலை கீறி விடுமோ என்று பயமேற்படுத்தி பார்க்கிறது இன்னொன்று.
வன்மம் கொண்டு குளம்புகளால் மண்ணை கீறி மூர்க்கமாய் பாய்கின்றன இன்னும் சில. எல்லாவற்றுக்கும் அனல் மூச்சு புயலைப் போல சீறி கிளம்புகிறது. எத்தனை காளைகள் வந்தால் என்ன, எத்தனை கீறல்கள் தந்தால் என்ன? அந்த அடலேறு சிங்கம் போல பாய்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக தோளோடு திமில் அணைத்து அடக்குகின்றான். அவன் பாய்ந்தது மின்னல் பாய்ந்தது போல் இருக்கிறது. கூட்டத்தாருக்கு என்ன நிகழ்ந்தது என்று எண்ணும் முன் அடுத்தடுத்து அவன் பாய்ந்தது மின்னல் பாய்ந்தது போல இருக்கிறது கூட்டத்தாருக்கு. என்ன நிகழ்ந்தது என்று எண்ணும் முன் அடுத்தடுத்து மண்ணை கவ்வுகின்றன கொல்லேறுகள். கண்கள் நடுங்குகின்றன நப்பின்னைக்கு. மக்களின் குலவை சத்தம் வெற்றியை அறிவிக்கிறது. ஆனந்தத்தில் நனையும் கண்களோடு KANNAN ஐ, தன் மன்னனை பார்த்து சிரிக்கிறாள். கும்பக்கோன் ஆணையை நிறைவேற்றி விட்டான் KANNAN. பெரும் பறைகள் அதிர்ந்து அவன் வெற்றியை அறிவிக்கின்றன. இளைய ஆயர்கள் KANNAN ஐ தங்கள் தோள் மீதேற்றி உலா வருகிறார்கள். கொல்லேறு தழுவிய அந்த தொல்லிசை குடியோன் தன் மனங்கவர் நப்பின்னையை பார்த்து சிரிக்கிறான். செங்காந்தள் போன்ற அவள் கரம் பற்றி இறங்குகிறான். கும்பக்கோன் தன் வாக்குப்படி நப்பின்னையின் கரத்தை KANNANஇன் கரத்தில் ஒப்படைக்கிறான். புல்லாங்குழல் ஓசை காற்றில் கலந்து அந்த வீர திருமகனின் வெற்றி விளையாட்டுக்கு பக்கபலமாய் ஒலிக்கிறது. நன்றி.